සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஏடிவிஎல் சேல்ஸினூடாக மற்றும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏற்கனவே நாங்கள் இந்த வெனவா என்ற ஒரு சொல்லை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். வெனவான்ற ஒரு சொல்லை கொண்டு வந்திருந்தோம், வெனவா. அதே மாதிரி இதுக்கு நான் கரணவான்ற ஒரு சொல்லை நான் கொண்டு வந்திருந்தேன், கரணவா. ரைட். இப்போ இந்த வெனவா எப்படி எப்படியெல்லாம் மாறும் அப்படின்றத வச்சு இருபத்தி ஒரு டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்னு நான் சொல்லியிருந்தேன், சரிதானே? ஆனால் வெனவாவில் இருபத்தி ஒன்று தான் இருக்குன்றது இல்லை. இதை பற்றி கதைச்சா இருநூற்றம்பது விஷயங்கள் கதைக்கலாம், சரியா? ஆனால் இருபத்தி ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்னு. அதாவது வெனவாவை மெயினாக பயன்படுத்துகிற விஷயங்கள். ஆனால் இந்த கரணவாவை ஏன் கொண்டு வந்தேன்னு சொன்னால், வெனவாவோட நாம் எக்ஸ்ட்ரா போடுற விஷயங்கள் எல்லாம் இந்த கரணவாவோடையும் சேர்த்து பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்காக நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், இந்த பார்ட் எயிட்டில் லான்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருந்தேன். லா என்ற ஒன்றை நான் கொண்டு வந்திருந்தேன். லா லான்னு சொன்னால் செய்து செய்துட்டு அப்படின்ற விஷயங்கள் தரும். இப்போ இந்த லான்ற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வெனவாவில் நவாவை வெட்டிட்டு கரணவாவில் நவாவை வெட்டிட்டு அதே மாதிரி அம்பரணவா அதினவான்ற விஷயங்கள் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். அதில் இந்த நவாவெல்லாம் வெட்டிட்டு அது எப்படி மாறி வரும், இந்த வெனவான்றது வெலாண்டும் கரணவான்றது நவா வெட்டி கரமிச்சம் கரலா அண்டும் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த லாவோட ஒரு விஷயத்தை நிப்பாட்டலாம்னு சொல்லியிருந்தேன். அதாவது போயிட்டார் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டலாம்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நமக்கு கமெண்ட் வந்திருக்குது. என்ன கமெண்ட் தெரியுமா? இப்படி ஒரு கமெண்ட் வந்திருக்குது, தம்பி போ நான். சார், இந்த தம்பி போனான்னு சொல்லும்போது மல்லி கியாண்டு சொல்லலாம் தானே, நீங்க மல்லி கிஹில்லாண்டு சொல்லி கொடுக்குறீங்க, அது என்ன அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேள்வி வந்திருக்குது. இப்போ மல்லி கியாண்டு சொல்லலாம் தானே, மல்லி கிஹில்லாண்டு சொல்றீங்களே அது எப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது, முதல்ல நாங்கள் தமிழை விளங்கணும். நீங்கள் எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிற என்ன தெரியுமா, இந்த தமிழ் கதைக்கிறதுக்கு சிங்களத்துக்கு என்ன டிரான்ஸ்லேஷன் என்ன டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. எல்லா கிளாஸ்லையும் இப்படி ஒரு பெட்டி ஒன்று இருக்கு தெரியுமா? இந்த பெட்டிக்கு பேர் ஒன்று புக்காக இருக்கும், சரியா? இன்னொன்று என்னென்னு சொன்னால் பிடிஎஃபாக இருக்கும், பிடிஎஃப் இதாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு கிளாஸாக இருக்கும், சரியா? இதுக்குள்ள அவங்க வச்சிருக்கிற விஷயத்தை மட்டும்தான் படிப்பிப்பாங்க, இந்த கோட்டை தாண்டி வரமாட்டாங்க, சரியா? நான் இந்த கோட்டுக்குள்ளே படிப்பிக்கல, உங்களோட லைஃபுக்கு என்ன தேவையோ அந்தந்த விஷயங்களை தான் நான் என்ன செய்கிறேன், படிப்பிக்கிறேன். உங்களுக்கு அது விளங்கி இருக்கும். எல்லா யூடியூப் சேனலையும் விட நம்மளோட யூடியூப் சேனல் வித்தியாசமாக இருக்கும். அதான் நான் சொல்கிறேன் தானே, spoken படிப்பிக்கிறதுல எந்த ஒரு சேருக்கும் நான் ரெண்டாவதாக ஆக மாட்டேன்.
நான் ஃபர்ஸ்ட்டுக்கு தான் இருப்பேன். ஏன்னு சொன்னால் நான் படிப்பிக்கிறது புத்தகத்தை பார்த்தோ அல்லது நான் ஏற்கனவே கிளாஸுக்கு போனதை வச்சோ, நான் கிளாஸுக்கெல்லாம் போகலை, சிங்கள கிளாஸ் நான் போகலை, சரி அந்த கிளாஸை வச்சோ இல்லை பிடிஎஃப் பார்த்தோ இல்லை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வெளியிட்டிருக்கிற புத் புத்தகத்தை பார்த்தோ நான் படிப்பிக்கல. நான் இங்கே படிப்பிக்கிறதெல்லாம் நானாக உருவாக்கின சிலபஸ். இது நானாக உருவாக்கி கொண்டது, நானாக தேடினது, இதை வச்சு தான் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறேன். அதனால் இது என்னுடைய ஒரு விஷயம். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா விளங்கி கொள்ளணும். என்னன்னு சொன்னால் ஏற்கனவே சொல்கிறது தமிழை விளங்குங்க, தமிழில் விளங்குங்க. இப்போ தம்பி போனான்னு இருக்கு தானே, இந்த தம்பி போனான்னு சொன்னால் மல்லி கியா தான். ஓகே, கியா, சரியா? இப்போ கிஹில்லாண்டு ஏன் வந்துச்சுன்னு சொன்னால் நான் இந்த தம்பியை இன்னொரு தடவை எடுக்கிறேனே நான், சரியா? தம்பி போ வந்துட்டா, ரைட். இங்கே பாருங்க, மேலேயும் போன் இருக்கு, இங்கேயும் போன் இருக்கு தானே. இப்போ நான் இதில் இட்டான்னு போடுறேன். இந்த இடத்துல கதைக்கிற பாஷை தான் சொல்லித்தரேன்னா இட்டான்னு போடுறேன். இப்போ பாருங்க, தம்பி போனான்னு ஒன்று இருக்குது, தம்பி போயிட்டான் ஒன்று இருக்குது. போயிட்டான்டா பிள்ளையா இல்லை தானே? இதுதான் கிஹில்லா. தம்பி போயிட்டான் மல்லி கிஹில்லா, தம்பி போனான் மல்லிகியா. விளங்கிட்டா? இப்போ வீட்டுக்கு வேலைக்கு போன அப்பா வீட்டை வந்திருக்கிறார். வந்த டைம்ல அம்மா அப்பா வந்தார் என்று சொல்றதா? அந்த பிள்ளை எப்படி கூப்பிட்டு சொல்லும்? அம்மா அப்பா வந்தார் அப்படி சொல்லுமா? அம்மா அப்பா வந்துட்டார் என்று சொல்லுவா சொல்லுமா? கமெண்ட் பண்ணுங்க அப்ப நீங்க. அம்மா அப்பா வந்தார்னு சொல்லுமா? அப்பா வந்துட்டாருன்னு சொல்லுமா? அப்ப அப்பா வந்தாருன்னு சொல்ல போகல, அம்மா தாத்தா ஆவா என்று சொல்றது, அப்பா வந்தார். இப்ப அம்மா தாத்தா அவில்லா என்று சொன்னா அம்மா அப்பா வந்துட்டார்னு அர்த்தம். நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வந்துட்டார் வந்தார் வித்தியாசம் இருக்கு தமிழ்ல. வந்துட்டார் தான் கிஹில்லா லா லா லான்னு வருது. அந்த இட்டார் இட்டான் இட்டால் இட்டதுன்னு வரும். விளையுதா? இப்ப ஹுணுக்கூர கெடுனா என்றால் சோக் உடைந்தது, சோக் உடைந்தது ஹுணுக்கூர கெடுனா. ஹுணுக்கூர கெடிலா என்று சொன்னால் சோக் உடைஞ்சிட்டு, உடைந்தது வேற, உடைஞ்சிட்டு வேற. அது நாம அந்த அந்த ப்ரெசன்ட்டோட சேர்ந்து சொல்ற ஒரு விஷயம். அது இறந்த காலமாக இருக்கலாம், இல்லை நிகழ்காலமாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம். அந்த ப்ரெசன்ட்டோட சேர்ந்து நாங்கள் பயன்படுத்தும் போது இப்படி வரும். சரிதானே? ரைட். இப்போ இன்றைக்கு நாம மூன்று விஷயங்கள் படிக்க போகிறோம். இதில் நான் எட்டாவது வீடியோவில் லாவை கொண்டு வந்திருந்தேன் தானே, எட்டாவது வீடியோவில் லாவை கொண்டு வந்திருந்தேன். ஒன்பதாவது வீடியோவில் இன்ன என்று ஒன்றை கொண்டு வந்திருந்தேன். டபுள் என் ஏ சிங்களத்தில் சொல்கிறதா இருந்தால் அல் நயன்ன நயன்னன்றதை நான் கொண்டு வந்திருந்தேன். சரிதானே? இங்கே நாம் இங்கிலீஷ்லேயும் போட்டுக்கொள்ளுமே லா. ரைட், லா லான்றதை நான் கொண்டு வந்திருந்தேன். அப்போ லான்னு சொன்னால் செய்து செய்துட்டு அப்படின்ற மீனிங் தரும். இன்னன்னு சொன்னால் செய்ய செய்வதற்கு செய்யுங்கள் அப்படின்ற மீனிங் எல்லாம் வரும்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன். இப்போ இன்றைக்கு நான் உங்களுக்கு படிக்க போகிறது இன்னே இன் நே, இது ஒன்று. சரிதானே? அடுத்ததா இச்ச, இது ரெண்டாவது. அதே மாதிரி விவி, இது மூன்றாவது. இப்போ நான் ஏழாவது வீடியோவில் உங்களுக்கு பதினாறு விஷயங்கள் சொல்லி தந்திருந்தேன் இருபத்தி ஒரு டெக்னிக்கில். இதில் பேலன்ஸாக அஞ்சு இருந்துச்சு. அதில் எட்டாவது வீடியோ லா கொண்டு வந்திருந்தேன், அதில் ஒன்று கழிஞ்சிட்டுது. அதே மாதிரி ஒன்பதாவது வீடியோவில் இன்னும் கொண்டு வந்திருந்தேன், அதில் ஒன்று கழிஞ்சுது. பேலன்ஸாக மூணு இருக்குது. இந்த மூணையும் இன்றைக்கு நாங்கள் பார்த்து இந்த வீடியோவை முடிக்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல என்றால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், இந்த வீடியோவுக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணின லண்டன் நண்பர்களுக்கு thanks பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இந்த பாடங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு காரணம் லண்டன் நண்பர்கள் தான். அவர்கள் எனக்கு ஸ்பான்சர் பண்ணின காரணத்தினால தான் இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்துச்சு. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்களும் ஸ்பான்சர் பண்ண விரும்பினால் நம்மளோட நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்கள் ஸ்பான்சர் பண்ணி புதிய வீடியோக்களை தயாரிக்கிறதுக்கு நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். Let's go to the video. Okay, நாங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது இன்னேன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இன்னே என்ற சொல்ல எந்த ஒரு வினைச்சொல்லோடையும், வெனவாவோட மட்டும் இல்லை, எந்த ஒரு வினைச்சொல்லோடையும் நீங்கள் இன்னேய போடலாம். இந்த இன்னே எங்கே வரும்னு சொன்னால் நாலு சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்படும். இந்த நாலு சந்தர்ப்பம் என்னன்றதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். இது யூடியூப்ல யூடியூப்ல மட்டும் இல்லை, புத்தகத்திலையும் இந்த நாலு விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்டா தெரியாது அவங்களுக்கு இது எப்படி சொல்லணும் எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு தெரியாது. அதனால நான் உங்களுக்கு இந்த நாலு விஷயத்தை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். இன்னே எங்கே வரும்னு சொன்னால், இப்போ இந்த கிரணவான் இருக்கு தானே, கிரணவா வேணவா. இப்போ நான் உங்களுக்கு இந்த கிரணவா வேணவாவுக்கு பதிலாக வேணவா நம்மளோட மெயினான ஒரு விஷயத்துன்றதுனால வேணவா வச்சுக்கொண்டு கீழுக்கு நான் ஒரு சில வினை சொற்களை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். சரிதானே? ரைட், உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன்னா. ரைட், முதலாவது நாம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் தனி என்ற ஒரு சொல் ஒன்று இருக்குது. தனி, T H A N I, தனி. தனின்றது தனிமைக்கு நாங்கள் சொல்றது. இப்போ தனி இதுக்கு பிறகு வேணவான்னு எடுத்துக்கொள்ளுமே, தனி வேணவா, தனி வேணவா, V E N A W A, தனி வேணவான்னு ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டாவது நான் ஒன்று கொண்டு வர போறேன். இப்போ இது தனி வேணவா, சரிதானே? இப்போ ரெண்டா தனி வேணவான்னு சொன்னால் தனி ஆகிறதுக்கு நாங்கள் சொல்றது, தனி ஆகிறதுக்கு தனி வேணவான்னு சொல்றது. ரெண்டாவது நான் உங்களுக்கு கொண்டு வரேன். இப்போ இது வெனவாவோட சம்மந்தப்பட்டிருக்கு, விளங்கு தானே? வெனவா தான் இங்கே வந்திருக்கிறது. இந்த தனின்றது எக்ஸ்ட்ரா. அப்போ தனி வேணவான்னு சொன்னால் தனி ஆகிறது, வெனவாண்டா ஆகிறது நடக்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதலாவது வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த வெனவாண்டா என்னன்றது விளங்கி இருக்கும். ரைட், இப்போ இன்னொன்று நான் சொல்ல போறேன்னு சொன்னா பிஹதானவா. பிஹதானவா, பிஹதானவா, P I H A D H double A, பிஹதானவா. பிஹதானவா என்று சொன்னால் துடைக்கிறது. பிஹதானவான்னு சொன்னால் துடைக்கிறது நாங்கள் சொல்றது. பிஹதானவா துடைக்கிறது. மூன்றாவது மதினவா. மதினவா, மதினவா, M A D H I N A W A, right. மதினவான் இருக்குது. இப்ப இந்த இடத்துல பாருங்க, மதினவான்னு சொன்னா துலக்கிறதுக்கு சொல்றது. அப்ப தத்துன்னு சொன்னா என்ன அர்த்தம்? தத், தத்துன்னு சொன்னா பற்கள், தத்தன்னு சொன்னா பல், தத்ன்னு சொன்னால் பற்கள் அர்த்தம். அப்ப தத் மதினவான்னு சொன்னால் பற்துலக்குகிறேன். பல் துலக்கிறதுக்கு நாங்க என்ன சொல்றது? தத் மதினவான்னு சொல்றது. அப்ப பிஹதானவான்னு சொன்னா துடைக்கிறதுக்கு நாங்க சொல்றது. தனி வெனவான்னு சொன்னா தனியாகிறதுக்கு நாங்க சொல்றது. இப்ப இந்த வெனவா இருக்கு தானே, நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே இந்த நவாவை வெட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்க நவாவை வெட்டி பாருங்க, வெட்டினா தனிவே என்று இருக்குது. இப்ப பிஹதானவா இருக்கு தானே, நவாவை வெட்டுங்க, இங்கேயும் நவா வெட்டுங்க, வெட்டினா என்ன வந்திருக்கு? பி ஹ தா, பிஹதான் இருக்கு. பிஹதா, பிஹதான் இருக்குது. இங்க மதினவாவுல நவா வெட்டுங்க, என்ன வந்திருக்கு? மதி. மதினவாவுல நவாவை வெட்டினால் மதி மிச்சம். மதியோட இன்னேய போட்டு பாருங்க, மதின்னே. இங்க பாருங்க, தனி வெனவாவுல இந்த நவா வெட்டி தனி வே இருக்கு தானே, வேயோட இன்னே போட தனி வெண்ணே. தனி வெண்ணேன்னு சொன்னா தனியாகுவது என்று வருது. இப்ப பிகதானே துடைப்பது என்று வருது, மதின்னே துளக்குவது என்று வரும். இப்ப இந்த இன்னே இன்னே எங்க வரும் என்று சொன்னால், நாம இப்ப இப்ப நடந்து கொண்டிருக்குது தானே, இப்ப நடக்கிறதுன்னு சொல்லுவோம். தூ தூன்னு தமிழ்ல முடியும். தமிழை விளங்கணுமா? தூ தூன்னு முடியும். உதாரணமா தனியாகுவது யார், தனியாகுவது என்று சொல்றோம். தனியாகுவது யார் என்று கேட்கிற சந்தர்ப்பத்துல தனிவெண்ணே කවුද? මම තමයි තනි වෙන්නේ, நான் தான் தனியாகிறேன். இப்ப தனி வெண்ணேன்னு சொன்னா தனியாகுவது இப்ப நடக்கும்போது நாங்க சொல்லலாம் தனி வெண்ணே என்று சொல்லலாம். இப்ப ஒயா கொஹெத யன்னே, நீங்க எங்க போறீங்க? இந்த இடத்துலயும் இன்னே வந்திருக்கு. கொஹெத யன்னே, எங்க போறீங்க? இன்னே வந்திருக்கு. மம தமை யன்னே, நான் தான் போறேன்னு சொல்லும் போதும் போறேன்னு சொன்னா யனவா தானே வரணும். ஏன் யன்னே மம தமை யன்னேன்னு சொல்றீங்க? ஏன் ஏன் யனவா யன்னேயா மாறிச்சு? ஏன் இந்த இன்னே வந்துச்சு அந்த இடத்துல? அப்படித்தானே அந்த விளக்கம் ஒன்று இருக்குது. மம கொழம்ப யன்னே கொழம்ப யன்னே, இந்த இடத்துலையும் இன்னே வந்திருக்கு. இப்போ இந்த இன்னே நான் கொழும்புக்கு போகிறதுக்கு கொழம்பை யனவானேன்னு வராதா? கொழம்பை யன்னேனேண்டு ஏன் வந்திருக்குது? பெரிய ஒரு பிரச்சனை இது, நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையை தான் இப்போ நான் உங்களுக்கு தீர்க்க போகிறேன். இப்போ நாம இந்த இதில் நாலு விஷயம் வரும்னு நான் சொல்லியிருந்தானே. இப்போ நாம நான் இப்போ போறது கொழும்புக்கு அப்படின்னு சொல்றோம். மம அண்ணே கொழம்பு. இப்ப போறது அந்த தூன்னு நான் சொன்னேன், தனி வெண்ணேன்னு சொன்னா தனியாகுவது. இந்த தூ சத்தம் ஒன்று வருது தானே தமிழ்ல. இந்த தூ சத்தம் வார இடத்துல எல்லாம் இன்னேன்னு பயன்படுத்தணும் வினைச்சொல்லோட. சரிதானே? நான் குடிப்பது தண்ணி, மம பொன்னே வத்துரு. நான் தூங்குவது வீட்டுல, நான் தூங்குவது வீட்டுலன்னு சொல்றோம். நான் தூங்குறது வீட்டுலன்னு சொல்றோம். தூங்குறது வீட்டுல. நீங்க எங்க தூங்குறது என்று யாராவது கேட்குறாங்க. அப்ப நாங்க சொல்றோம் நான் தூங்குறது வீட்டுல. மம நிதாகன்னே கெதர. நீங்க யாரோட தூங்குறீங்கன்னு கேட்குறாங்க. அப்ப நீங்க சொல்றீங்க நான் தூங்குறது அம்மாவோடன்னு சொல்றோம். அந்த சந்தர்ப்பம் மம நிதாகன்னே அம்மா தெக்க, மம நிதாகன்னே அம்மா தெக்க, நான் தூங்குவது அம்மாவுடன். சரிதானே? அப்ப இன்னேண்டு வந்திருக்கா? வந்திருக்கு தானே? அப்ப ஏன் அப்படி வந்திருக்கு சொன்னா இந்த தூண்டு பயன்படுத்துற சந்தர்ப்பத்தில் இப்ப நான் அம்மாவோட தான் தூங்குறேன்னு சொல்ல போக்குல அந்த டைம்லயும் මම නිදාගන්නේ අම්මත් එක්ක, අම්මත් එක්ක තමයි නිදාගන්නේ என்றெல்லாம் வருது. இன்னே வாரத்துல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா நாங்க தூன்னு சொல்றோம். இப்ப போறது, நடக்கிறது, இருக்கிறது, து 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 துன்னு வருது. அந்த இடத்துல இன்னே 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 இன்னேன்னு பயன்படுத்துங்க. இப்ப நான் இருக்கிறது கொழும்புல, මම දැන් ඉන්නේ கொழம்பு. நான் இருக்கிறது து வந்திருக்கு தானே, මම ඉන්නේ கொழம்பு. நான் சாப்பிட்றது சோறு, මම කන්නේ බත්. கண்ணே இன்னே வந்திருக்கு தானே. எந்த வினைச்சொல்லோடையும் அது வரும். இது இப்ப நடக்கிறது ஏற்கனவே இந்த தூ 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 தூண்டு வார சந்தர்ப்பத்தில எல்லாம் இந்த இன்னையே போடுற. இது முதலாவது விஷயம். சரியா? இது விளங்கிட்டுன்னு சொன்னா ஒன்று ஓகேன்னு கமெண்ட் பண்ணணும் எனக்கு. சரிதானே? ரைட். ரெண்டாவதை பார்ப்போம். ரெண்டாவது சந்தர்ப்பத்தில் இந்த இன்னே எங்க வருதுன்னு பார்ப்போம். இப்ப நான் செய்யறல்ல, நான் வாங்குறல்ல, நான் போறல்ல, நான் நடக்கிறல்ல, நான் இருக்கிறல்ல அப்படின்னு சொல்லி இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் மம தனி வெண்ணே நே, தனி வெனவா நே வரக்கூடாது. தனி வெண்ணே நே, ஒயா தனி வெண்ணே நே, மம இன்னவா தனி வெண்ணே நே. இந்த இல்லை என்ற சந்தர்ப்பத்தை நீங்க தனி தனியாக மாட்டீங்க, நீங்க சாப்பிட மாட்டீங்க, நீங்க சாப்பிட நீங்க இருக்க மாட்டீங்க, மாட்டீங்க மாட்டீங்கன்னு போடுறோம். அப்படி இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் சிங்களத்தில் அது நேண்டு தான் வரும். நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போக்குல மம கண்ணி நேண்டு தான் சொல்றேன் சிங்களத்தில். அப்ப கனவான்ற சொல் கனவா இருக்கு தானே, இங்க பாருங்க, கா ந வா இருக்கு தானே. இங்கிலீஷ்ல எழுதி கொள்ளுமா, K A N A W A கனவா. இப்போ இந்த நவாவை வெட்டுங்க, நவா வெட்டியாச்சா, காமிச்சமா, இன்னைய தூக்கி போடுங்க. கண்ணே மம கண்ணே நான் சாப்பிட்றேன் இல்லை இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் நவா இன்னையா மாறணும். இது ரெண்டாவது டெக்னிக். விளங்கிச்சா?
பாட்டி ஒன்று இருக்கு, அடிப்பீங்க என்னென்ன மம்ம பொண்ணினே நான் குடிக்கிறல்ல, குடிக்க மாட்டேன் என்று சொல்றேன் தானே. இந்த குடிக்க மாட்டேன்னு சொல்ல போகல பொன்னே நே மாட்டேன் என்ற சந்தர்ப்பத்தில் இன்னே நே மாட்டேன், இன்னே நே மாட்டேன், மம கண்ணே நே சாப்பிட மாட்டேன், மம பொன்னே நே குடிக்க மாட்டேன், மம தென்னே நே நான் தரமாட்டேன், இன்னே நே என்ற சந்தர்ப்பத்தில் பயன்படுத்து. ரெண்டாவது விஷயம் விளங்கிட்டா ஓகேன்னு கமெண்ட் பண்ணணும். Okay okay right. மூன்றாவது டெக்னிக் என்னன்றதை பார்ப்போம். மூன்றாவது டெக்னிக் இந்த இன்னேன்னு மாறுறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் கேள்வி கேட்க போகிறோம். கேள்வி கேட்க போகிறோம். யார், எங்க, எப்ப, எப்படி, எதுக்கு, எதுக்காக, எந்த இடத்துல, எந்த டைம்ல, இப்படி கேள்வி நிறைய கேட்கலாம். சரிதானே? இப்படி கேட்கும்போது நவாண்டு வார வினை சொல்லலாம் இன்னேன்னு மாறும். எங்க போறீங்க கேள்வியா இல்லையா? நீங்க போறீங்கன்னு சொல்லும்போது ஒயா யனவா. நீங்க போறீங்கன்னு சொல்லும்போது ஒயா யனவா. இங்க கேள்வி இருக்கா? நீங்க போறீங்க, இது சாதாரணமான உடன்பாட்டு வாக்கியம். நீங்க போறீங்க, ஒயா யனவா. ஆனால் ஆனால் கேள்வி கேட்கும்போது எங்க போறீங்க, எங்கன்றது கேள்வியா? கேள்வி வந்தா யனவா யன்னேயா மாறும். ஒயா கொஹெத யன்னே, ஒயா கொஹெத யனவா இல்லை, ஒயா கொஹெத யன்னே. சரிதானே? ரைட். இப்போ நீங்க சோறு சாப்பிட்றீங்க, நீங்க சோறு சாப்பிட்றீங்க என்று சொல்லும்போது ஒயா பத்கனவா, நீங்க சோறு சாப்பிட்றீங்க, ஒயா பத்கனவா. இப்போ நீங்க சோறு சாப்பிட்றீங்கன்னு சொல்ல நீங்க சோறா சாப்பிட்றீங்க கேள்வியா மாறுதா இல்லையா? நீங்க சோறு சாப்பிட்றீங்க சாதாரணமான உடன்பாட்டு வாக்கியம். இப்போ நீங்க சோறா சாப்பிட்றீங்க, ஒயா பத்த கண்ணே, ஒயா பத்தே கனவா வராது, ஒயா பத்த கனவா வராது, ஒயா பத்த கண்ணே, நீங்க சோறா சாப்பிட்றீங்க. கேள்வி கேட்டா நவா இன்னையா மாறிடணும். இது இங்கே சேவ் பண்ணி வைக்கணும். புத்தகத்தில் சேவ் பண்ணி வச்சா உங்களுக்கு பாடம் நிற்காது, எழுதிக்கிட்டே இருப்பீங்க. வருஷம் பூரா எழுதுவீங்க. முதலாம் ஆண்டுல இருந்து ஏபிசிடி எழுதி ரெண்டாம் ஆண்டுக்கு வந்து சின்ன சின்ன சொற்களை பழகி, அஞ்சாம் ஆண்டுக்கு வந்து சின்ன சின்ன வாக்கியங்களை பழகி, ஆறு ஏழு எட்டாம் ஆண்டில் வந்துட்டு பல கதைகளை படித்து அப்படி இப்படிலாம் படித்து இங்கிலீஷில் ஒன்பதாம் ஆண்டுக்கு வந்து இந்த பன்னெண்டு டென்சஸையும் படித்து, பத்தாம் ஆண்டுலையும் படித்து, பதினோராம் ஆண்டுக்கு வந்து ஓ லெவலில் இங்கிலீஷில் ஏ எடுத்திருக்கார். Can you speak English? Sir தமிழில் சொல்லுங்களேன். அப்போ பதினோரு வருஷமாக ஸ்கூலுக்குள்ளே தேங்காயா திருவினது இங்கிலீஷில். நாம் படித்தது அங்கே இன்ஃபர்மேஷன் மட்டும்தான், லைஃப்பில் எதையுமே படிக்கல. அதனால் நான் இங்கே படித்து தரது ஸ்கூல் பாடம் இல்லை, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் படித்து கொடுக்குற பாடம் இல்லை, மற்ற யூடியூப் சேனலில் படிப்பிக்கிற பாடம் இல்லை, மற்ற சேர்மார் படிப்பிக்கிற பாடம் இல்லை. நான் படிப்பிக்கிறேன். நான் சிங்களத்தை லவ் பண்ணுறேன், நான் சிங்களத்தை விரும்புகிறேன். எனக்கு சிங் எனக்குள்ள சிங்களம் இருக்குது. சிங்களத்தில் எதை பிரிக்கணும் என்ன செய்யணும்ன்றது எனக்கு அது எனக்கு ஒரு ஆசை. அது விளைஞ்சு தானே, சின்ன வயசுலேருந்தே ஆசை. அப்போ அந்த ஆசையை நான் பிரித்து வச்சிருக்கிறேன். இது நான் தான் படிப்பிக்கிறேன். இந்த புத்தகம் எங்கே இருக்குன்னு கேட்டால் என்ன பிளந்து தான் பார்க்கணும். எனக்குள்ளாம் இருக்குது, இப்படி ஒரு புத்தகம் ஒன்று இல்லை. சரிதானே? இது நான் படிப்பிக்கிறது. அதனால நல்லா விளங்கி கொள்ளுங்க. நீங்கள் விளங்கினா தான் படிக்கலாம். ஸ்கூலில் படிப்பிக்கிற மெத்தடை விட்டுட்டு நான் படிப்பிக்கிற மெத்தடை பிடிச்சிங்கன்னா நீங்கள் சிங்களம் கதைப்பீங்க. சரிதானே? ரைட். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்மளோட சேனலில் வந்துட்டு நானூற்றி பதினோரு வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவோட நானூற்றி பன்னிரெண்டாவது வீடியோ இது. இந்த வீடியோ அவ்வளோத்தையும் பார்த்தாலே நீங்கள் சிங்களம் பேசுவீங்க. சரியா? ரைட், ஓகே, நான் பார்ப்போம். அப்போ கேள்வி கேட்கும்போது இன்னேண்டு மாறும். இது மூன்றாவது டெக்னிக். விளங்கிட்டா? விளங்கினா மூன்றாவது ஓகேன்னு போடணும். சரிதானே? ரைட். இப்போ உதாரணமாக பார்த்துக்கொள்ளுங்களேன். கௌரு ஹரி யனவா. கௌரு ஹரின்னு சொன்னால் யாரோ என்று அர்த்தம். யாரோ என்று சொல்லும்போது கௌரு ஹரி. கௌரு ஹரி எனவா, யாரோ போறாங்க. இங்கே கேள்வி வரல, கேள்வி வரல. அப்ப கௌரு ஹரி எனவான்னு சொல்லும்போது யாரோ போறாங்கன்னு அர்த்தம். கௌதை அண்ணே, யாரு போறது? யாருன்றது கேள்வியா மாறிட்டு பாத்தீங்க, யாருன்ற கேள்வி வந்திருக்கு முன்னுக்கு. கௌதை அண்ணே, கௌதை அனவா இல்லை, கௌதை அண்ணே என்று வரும். கௌதை அனவாண்டா அது வேற அர்த்தம் தரும். கௌதை அண்ணே கேள்வி கேட்கிற சந்தர்ப்பத்தில் இன்னேன்னு போடணும். சரியா? இப்ப ஒயா வத்துர போனவா, நீங்க தண்ணி குடிக்கிறீங்க. இப்ப நீங்க தண்ணியா என்றது கேள்வி ஆயிட்டா, நீ தண்ணியா என்று கேட்கறது கேள்வி தானே. நீங்க தண்ணியா குடிக்கிறீங்க என்று கேட்கும்போது ஒயா வத்துரத பொனவா வரக்கூடாது, பொன்னே வரணும். ஒயா வத்துரது பொன்னே, நீங்க தண்ணியா குடிக்கிறது. கேள்வி கேட்குற சந்தர்ப்பத்தில் இன்னே என்று வந்திருக்குது. விளங்கிட்டா? இது எல்லாம் தூண்டுறதுக்குள்ளே தான் வரும். இதை நான் விளங்கப்படுத்தினேன்னு சொன்னால் உங்களுக்கு குழம்பிடும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஏற்கனவே குழம்பி போயிருக்கிறீங்க படிக்கிற விஷயத்தில். அப்போ நான் உங்களுக்கு விளங்குற மாதிரி தான் பிரித்து காட்டுறேன். சரிதானே? ரைட். இந்த மூன்றாவது விஷயம் கேள்வி கேட்கும். முதலாவது என்ன? செய்வது, நடப்பது, இருப்பதுன்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் இன்னே போடணும். அதே மாதிரி இல்லைன்ற சந்தர்ப்பம் மாட்டன் மாட்டன் சொல்கிற சந்தர்ப்பத்தில் இன்னே போடணும். அதே மாதிரி கேள்வி கேட்குற சந்தர்ப்பத்தில் இன்னே போடணும். இன்னும் ஒரு இடத்து நாலாவது இடம், இந்த இடத்துல ஒன்று வந்திருக்குது. நாலாவது டெக்னிக்கை படிக்க போகிறோம். சரியா? நாலாவது டெக்னிக் என்னன்னு சொன்னால், ஒரு வாக்கியத்துக்குள்ள தமை வந்தால், ஒரு வாக்கியத்துக்குள்ள தமை வந்தால் நவா இன்னையா மாறிடும். சரியா? ஒயா மாவ தாலகியோத், ஒயா நீங்க, மாவ என்னை, தாலகியோத் விட்டுட்டு போனால், මම තමයි තනි වෙන්නේ. මම තමයි තමයි வந்திருக்கா? මම තමයි තනි වෙන්නේ. நான் தான் தனியாகுவேன். තමයි நடுவுல வந்தால் தனி வெனவா தனி வெண்ணையா மாறிடும். சரியா? ඔයා කාලා යනවා. අම්මා තමයි පිහ දාන්නේ. අම්මා තමයි පිහ දාන්නේ. அம்மா தான் துடைக்கிறாங்க. அந்த தான்ன்றது இடைக்குள்ள வந்தால் நவா இன்னையா மாறும். ரைட் ரைட். இப்போ மதினவா இருக்கு பல் துலக்கிறது. මම හැමදාම උදේට හතට තමයි දත් මදින්නේ. என்னது? මම හැමදාම උදේට, මම நான் හැමදාම ஒவ்வொரு நாளும் උදේට காலையில හතට තමයි ஏழு மணிக்கு தான் வந்திருக்குது. හතට තමයි දත් මදිනවාன்னு சொல்லக்கூடாது, දත් මදින්නේ. சரியா? அப்ப இந்த நவாண்டு வாரது இப்ப நடக்கிற சந்தர்ப்பத்துல இன்னேண்டு வந்திருக்கு தானே. இப்ப கடைசியில இன்னன்ற ஏ சவுண்ட் இங்கே ஏயா மாறி வந்திருக்குது. இன்னேண்டு ஏயா மாறி இருக்கு. இந்த ஏ இந்த நவாக்கு மட்டும் இல்லை. இப்ப இது நாலாவது விளங்கிட்டு தானே. முதல்ல எதை சொல்லுங்க, நாலாவது விளங்கிட்டுன்னு சொன்னா நாலாவது ஓகே சார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிதானே? முதலாவது விளங்கினா உடனே முதலாவதுக்குள்ள போயிட்டு கமெண்ட் பண்ணணும். ரெண்டாவது விளங்கினா ரெண்டாவது அந்த டைம்ல போய் கமெண்ட் பண்ணணும். மூன்றாவது வந்தால் மூன்றாவது கமெண்ட் எதிர்பார்க்கிறேன். நாலாவது வந்தால் நாலாவது கமெண்ட் கமெண்ட் எதிர்பார்க்கிறேன். இந்த நாலு விஷயமும் விளங்காம நீங்க கமெண்ட் பண்ணாம இருந்தீங்கண்டா இதை மாதிரி டெக்னிக் அடுத்த முறை வராது. மற்ற கிளாஸில் சொல்லித்தர மாதிரி தான் நான் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு வாக்கியங்கள் தான் சொல்லி தருவேன். ஏன்டா இது விளங்கலை தானே, விளங்காட்டி இப்போ இது சரி வராது நமக்கு. விளங்கினா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த இதே மாதிரி டெக்னிக்கை நான் உங்களுக்கு கொண்டு வரேன். விளங்கலண்டா சொல்லுங்கள், விளங்குற மாதிரி நம்ம வாக்கியம் படம். நான் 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 வீட்டுக்கு போனேன், நான் வீட்டுக்கு போவேன், நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு படித்து தரேன். மாமா நான் சாப்பிடுகிறேன், நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட்டேன். இதைத்தானே எல்லா ஸ்கூலில் எல்லா இதுக்குள்ளேயும் படித்து தராங்க. அப்படி தானே ஆரம்பிக்க போகல நான் என் பேர் என் ஊர் இதைத்தான் படித்து தருவாங்க. நம்ம பேசுகிற எப்படின்றத படித்து தர மாட்டாங்க, பாடமாக்கி தான் தருது. நான் உங்களுக்கு பேசுகிற எப்படின்றத விளங்கப்படுத்தியிருக்கிறேன், இது எப்படி மாறும்ன்றதை தான் விளங்கப்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் விளங்கினா சரி, சரிதானே? ரைட். அப்போ இந்த நாலு விஷயம் விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது இப்படித்தான் இன்னேண்டு மாற்றுறது. இப்போ இன்னையே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிதானே? இது ஒரு விஷயம். ரைட். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது இச்சைன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இச்சைன்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த இன்னே விளங்கிச்சு தானே? இன்னே விளங்கினால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு இன்னே விளங்கிட்டு சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நான் அதை விளங்கி கொள்ளுவேன். இது இதன் மாதிரி மற்ற மற்ற பாடங்களையும் இதே மாதிரி டெக்னிக்கில் நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். அப்போ நீங்கள் படிக்கிற மட்டும் இல்லை, இதுக்குள்ளே படிப்பிக்கிற ஆசிரியர்கள் இருப்பீங்க, ஸ்கூலில் படிப்பிக்கிற ஆசிரியர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. நீங்கள் சிறந்த முறையில் பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம், சரிதானே? ரைட். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போதே கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேலே தாண்டி போயிட்டுது. இந்த வீடியோ நான் இதோட நிப்பாட்ட போகிறேன். இந்த வீடியோவுக்கு எனக்கு சம்பூர்ணமாக இந்த பத்து வீடியோக்கள் தயாரிக்கிறதுக்காக நமக்கு லண்டன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்துட்டு நமக்கு என்ன செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பான்சரின் பேரில் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன்.
முதலாவது வீடியோலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் விளங்கும். இப்போ இன்னும் இச்ச விவின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த இன்னைய எந்த வினைச்சொல்லோடையும் போடலாம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இச்சை வந்து ஒரு சில விஷயங்கள் வெனவாவோடையும் வரும். வெனவா வந்து நவா வெட்டுப்பட்டு வெச்சேண்டு வரும். இன்னும் ஒரு சில விஷயங்கள்ல வரும். உதாரணமாக ஹம்ப வெனவான்னு வச்சுக்கொண்டு ஹம்ப வெனவான்னு சொல்ல போக்குள்ள வெனவா தானே வந்திருக்கு. அப்போ ஹம்ப வெச்சேண்டு நாங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பிச்செனவான்னு வச்சுக்கொள்ளுங்களேன். பிச்செனவான்னு சொல்ல போக்குள்ள என்னது கருகுது, தீயுதுன்னு சொல்லுவோம். தீயுது கருகுதுன்னு சொல்லும் போது பிச்செனவான்னு சொல்றது. அப்போ பிச்சிச்ச என்று மாறி வரும் இது. சரிதான், பிச்சிச்ச என்று மாறி வரும். சரி, எது எப்படியா இருந்தாலும் ஒரு சில வினைச்சொல்லுக்கு இது வராது. அடுத்து விவின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது நாங்கள் இந்த வெனவாவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம். இப்போ இதற்குரிய உதாரணங்களோட இந்த இச்ச விவின்றதை நாங்கள் விளங்கப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஸ்பான்சர் பண்ணி இந்த இச்ச விவியை எதிர்பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். சீல்து நாடு ஐபுவான். இந்த வீடியோவுக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ண லண்டன் நண்பர்களுக்கு நான் thanks பண்ணி கொள்றதோட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு சொன்னால், நாம் ஆன்லைனில் spoken கிளாஸ் நடத்துகிறோம். அந்த கிளாஸில் நீங்கள் சேர்ந்து படிக்க விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்க தொடர்பு கொண்டு நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி பாடசாலை மாணவர்களுக்கும் நாங்கள் ஸ்கூல் பாடங்களை படிப்பிக்கிறோம். அவங்களையும் நீங்கள் நம்மளோட கிளாஸில் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்க தொடர்பு கொண்டு நீங்கள் என்னோட இணைந்து படிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கொள்கிறேன். கோல் ஒன்று வருது, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நான் ஃபோன் பேசிட்டு வரேன். Okay, bye.